Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்கும் என்று பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான rasi palangal மட்டுமே நமது ராசிக்கு மட்டுமே இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். என்னடா இவர் வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்றாரு, இன்னைக்கு சனிக்கிழமையாச்சுன்னு சொல்லி சில பேர் யோசிக்கலாம். ஏன்னா சில பேர் சனிக்கிழமை இந்த வீடியோ பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே ஒரு நாள் முன்னாடியே நம்ம இந்த வீடியோ வெளியிட்டு வருகிறோம் நண்பர்களே. ஸோ அதனால சனிக்கிழமை இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதிக்கு உண்டான வீடியோங்க. சனிக்கிழமை rasi palangal வந்து ஐ பட்டனில் கொடுக்குறேன். மேலும் நம்ம ஹோம் பேஜில் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம், நான் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 19ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் இன்றைய தினம் திருவோணம் விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருக்க உகந்த நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவானும் சந்திர பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் முழுவதுமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. எப்போ உங்களுக்கு இந்த சந்திராஷ்டமம் அப்படின்றது முடிவடைகிறது அப்படின்னு நீங்க இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ இடையில நான் சொல்ல போறேன். ஸோ இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நீங்க முக்கியமான சில விஷயங்களை கவனிக்கும் போது இன்னைக்கு நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக மகிழ்ச்சியாக மாறுங்க. அது என்ன விஷயங்கிறத கொஞ்சம் நீங்க கூடுதல் கவனத்தோட கேட்டுங்க. மேலும் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. அப்போதான் முழு பலன்களையும் நீங்கள் காண முடியும், கேட்க முடியும். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும்னா பேராசைப்படக்கூடாதுங்க. நீங்க பேராசை பிடித்தவராக இருக்க மாட்டீங்க. ஆனா உங்களுடைய ஆசைகளை தூண்டி விடுறதுக்கு இன்னைக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க. ஏன்னா உங்களுடைய பணம் வந்து நீங்க வந்து எந்த இடத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்றத நீங்க தான் முடிவு பண்ணுங்கிற எண்ணங்கள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு தோன்றாதுங்க. மனசுல சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கலாம். என்ன பண்ணுவாங்கன்னா, 1 கோடி ரூபா தராங்க, நீங்க 1 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு 1 கோடி ரூபா வீதம் உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துல திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ப முடியாத சில பேராசையான சில ஆசைகள் எல்லாம் உங்ககிட்ட சொல்லி, அதுவும் இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட், இன்னைக்கே பண்ணுங்கன்னு சொல்லி அவசரப்படுத்தி உங்களை வந்து ஏமாத்தி உங்க பணத்தை வந்து பிடுங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய பேர் உங்களுக்கு உருவாக்கி தருவாங்க. ஸோ யாரை நம்பி இங்க எந்த பணத்தையும் இன்னைக்கு வெளியெடுக்காதீங்க. முடிந்த அளவுக்கு நீங்க உங்க பணத்தை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க, பூட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப அவசியமான செலவுகளுக்கு மட்டும் நீங்க பணத்தை எடுத்தீங்கன்னா போதுமானது. மற்றபடி நீங்க மற்ற செலவுகள் எதுவுமே செய்யாதீங்க, மற்ற முதலீடுகள் எதுவுமே பண்ணாதீங்க. பணத்தை ஜாக்கிரதையாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பேராசையை தூண்டிவிட நிறைய பேர் காத்திருக்காங்க. உங்க பணத்தை திருடு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது, கவனமா வச்சுக்கோங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, மனசுல தேவையில்லாத சிந்தனைகள்லாம் இன்னைக்கு நிறைய உருவாகுங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்காத சில விஷயங்களை கூட நடந்த மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படுத்தி கொண்டு அதனால ஒரு நஷ்டமான மாதிரி ஒரு ஃபீலிங்கை உங்க முகத்திலேயே உங்க மனசுலயே வச்சிருப்பீங்க. அதனால என்ன ஆகும்னா உங்களை வழக்கமான காரியங்கள் எல்லாமே சுணங்கி போயிடும். உங்களுடைய நல்லா தெரிஞ்ச அனுபவம் வாய்ந்த வேலைகளை கூட உங்களால முழுமையாக செய்ய முடியாமல் கொஞ்சம் காலதாமதமாகி உங்களை வந்து எரிச்சல் அடைய செய்யுங்கிறதுனால தேவையில்லாத சிந்தனைகளை நீங்க ஒழித்து விடுங்கள். நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுங்க. காரியங்களை வகைப்படுத்தி எதை முதல்ல செய்யணும் எதை ரெண்டாவது செய்யணும்னு நீங்க வகைப்படுத்தி முதல்ல செய்ய வேண்டிய காரியங்களை நீங்க முடிச்சிருங்க. மனசை வந்து தேவையில்லாத சிந்தனைகளெல்லாம் இன்னைக்கு அலைபாய விடாதீங்க. மனசை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. மேலும் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு நல்ல அனுபவம் வாய்ந்த எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை நீங்க எப்பயும் போல தொடர்ந்து செய்யலாம். நீ வந்து இது புதுசாக இன்னைக்கு ட்ரை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இன்னைக்கு ஆரம்பிச்சிங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பாக அமையாது. ஸோ இன்னைக்கு பயத்தை மனசுல இருந்து விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. தாழ்வு மனப்பான்மை கண்டிப்பாக தேவையில்லை. ஆனால் அசட்டு தைரியத்தோடு செயல்படாதீங்க. இன்னைக்கு நீங்க வழக்கமான அனுபவம் வாய்ந்த வேலைகள் எல்லாத்தையும் தொடர்ந்து செய்யலாம். பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபடலாம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மூன்றாவதா பாத்தீங்கன்னா நீங்க மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது உங்க பேச்சு. பேச்சு மூலமாக தான் பல பிரச்சனைகள் வரும். அதனால நீங்க பேச்சை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா அது சால்வ் ஆகிடுங்க நண்பர்களே. பேச்சை வந்து கண்ட்ரோல் பண்றது மூலமாக பல பிரச்சனைகள் தவிர்க்கவும் முடியும். நீங்க முடிந்த அளவுக்கு நீங்க மௌன விரதம் இருக்கலாங்க. நீங்க வந்து யாரை நம்பியும் எதுக்காகவும் வந்து கடன் வாங்கி கொடுக்கறது அல்லது வாக்குறுதியில அள்ளி வீசுறது போன்றவற்றெல்லாம் செய்யக்கூடாது. நான் இருக்கிறேன்ல, நான் உனக்கு இந்த காலத்துக்குள்ள இதை பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் நீங்க வாக்குறுதிகளை கொடுத்துடாதீங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு அதை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை உங்களுக்கு உருவாக்கி தரும். ஸோ இன்னைக்கு தேவையில்லாத வாக்குறுதிகளை அளிக்கக்கூடாது. மேலும் யாருக்கிட்டையும் வந்து கோபத்தினால கூட கடுஞ்சொற்களை பயன்படுத்தாதீங்க. முடிந்த அளவுக்கு கனிவா அன்பா பேசுங்க. அப்படி முடியல அப்படின்னா அமைதியா இருந்தது நல்லதுங்க. மற்றவங்க உங்களை வந்து தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்தி கொண்டு உங்களை வந்து வம்புக்கு இழுக்கிறாங்க அப்படின்னா நீங்க அமைதியா இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா நீங்க கோபத்தினால ஏதாவது தவறான வார்த்தைகளை பயன்படுத்தினாலோ அல்லது நீங்க வந்து வாக்குவாதங்கள் செஞ்சாலோ உங்களுக்கு தான் அதனால நேரம் விரயமாகும். மனசுல கொஞ்சம் உளைச்சல்கள் ஏற்படும். அதனால எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது. உங்களுக்கான நேரம் வரும் வரை நீங்க வெயிட் பண்ணி பேசுறதாங்க நல்லது. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்க வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இப்போ மற்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத நீங்க அலர்ட்டா கவனிக்க வேண்டியது மட்டும்தான் முக்கியமான ஒரு விஷயங்க. எப்போ உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் முடிவடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை, அதாவது திங்கட்கிழமை காலையில 11:04 உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைந்து விடுகிறது. ஸோ நாளைக்கு நீங்க பார்த்துக்கலாம். காலை 11 மணிக்கு மேல 11:10க்கு மேல நீங்க வந்து முக்கியமான பேச்சுவார்த்தைகள்லாம் நீங்க நடத்திக்கலாம். அதனால இன்னைக்கு ஒரு நாள் பொறுமையாக இருங்க. யாரை நம்பியும் எந்த விதமான வாக்குறுதிகளும் அள்ளி வீசிடாதீங்க. வார்த்தைகளை கவனம் வேண்டும். இன்னைக்கு பேச்சை குறைச்சிக்கிறது நல்லது. கடைசியாக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணுங்க. கோபம் அப்படின்னா அதுக்குடைய இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வலையில நீங்க சிக்கிக்காதீங்க. கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்க தான் கிங்கு. அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம். உங்களுக்கு பிடித்தமான ஸ்போர்ட்ஸ்ல அல்லது பொழுதுபோக்குகளை உங்க கவனத்தை திசை திருப்பலாம். ஸோ அதெல்லாம் நீங்க செஞ்சுக்கலாம். எப்படியாவது உங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக மாற்றிக்க முடியும். இந்த எல்லா விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்க.
இந்த எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மேலே சொன்ன எல்லா விஷயமுமே வந்து உங்க குடும்ப வாழ்க்கைக்கும் பொருந்தும், காதல் வாழ்க்கைக்கும் பொருந்தும், உங்களது திருமணம், வியாபாரம் மற்றும் உங்களது அலுவலக பணியில் அனைத்துக்குமே இந்த எல்லா விஷயங்களும் பொருந்துங்க. ஸோ நான் சொன்ன விஷயங்களை எல்லா இடத்துலையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சிறப்பான ஒரு நாள். மற்றபடி இன்னைக்கு வியாபார வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மேலும் பேச்சுக்களை நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா நீங்கள் குடும்பத்திலும் அமைதி பெருகும். அற்புதமான யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக வச்சுக்கோங்க. எங்கேயாவது வந்து டிராவல் பண்ணுறீங்கன்னா உங்கள் பொருட்கள் வந்து கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தேவையான பாதுகாப்பு உபகரணங்களை நீங்கள் அணிந்து கொண்டு டிராவல் பண்ணுங்க. மேலும் சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது இன்னைக்கு நல்லதாக உங்களுக்கு அமையும். ஸோ அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு சங்கடம் இல்லாத ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாங்க. ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க பேச்சுக்களை கனிவு வேண்டும் நண்பர்களே. இன்னைக்கு அவசரப்பட்டு கடுஞ்சொற்களை கூறிவிடாதீங்க, கனிவா பேசுங்க. இன்னைக்கு அதனால பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியும். இல்லைன்னா அமைதியா இருந்தது நல்லது. கொஞ்சம் சிக்கலான செயல்பாடுகள் மாதிரி உங்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சது அப்படின்னா அதில் யோசித்து நிதானித்து தாங்க செயல்படணும். ஒரு நாள் டிலே ஆனாலும் பரவாயில்ல, நீங்க வந்து தவறு தவறாக செய்து மறுபடியும் அதை கரெக்ஷன் பண்றதுக்கு அந்த செயல்பாடுகளை செய்யாமலே இருந்துடலாம். ஸோ கொஞ்சம் சிக்கலாக தெரிகிற வேலையில நீங்க தவிர்த்து விடுங்கள். பேச்சுக்களை கனிவு வேண்டும். இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு சில விஷயங்கள்ல வந்து நீங்க வந்து அலட்சியம் இல்லாமல் செயல்படுங்க. முக்கியமாக அந்த ஃபைல் வச்சிருக்கீங்க அலுவலக பணிகள் அல்லது முக்கியமான சில பொருட்களை வந்து நீங்க பாதுகாப்பாக வைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. அலட்சியம் இல்லாம முக்கியமான பொறுப்புகள் எல்லாத்தையும் நீங்க கவனமா எடுத்துக்கோங்க. முக்கியமான பொருட்கள்லாம் பாதுகாப்பாக நீங்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில விலையுயர்ந்த பொருட்களை நீங்க ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமா தாங்க இருக்கணும். ஏன்னா அந்த மாதிரி காஸ்ட்லி திங்ஸ் எல்லாம் உடைந்து போகவோ அல்லது தொலைந்து போகவோ வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருங்க, அலட்சியம் வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல போட்டிகள் நிறைய இருக்குங்க நண்பர்களே. கிடைக்கக்கூடிய போட்டிகள் எல்லாத்தையுமே நீங்க சிறப்பாக சமாளிக்கணும்னா கொஞ்சம் அமைதியாக இருந்து இன்னைக்கு பொறுமையாக இருந்து பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஸோ பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க. எந்த விதமான போட்டிகளையும் நீங்கள் வந்து நிறைய இருக்கும்போது நீங்க பொறுமையாக இருக்கும்போது நீங்கள் மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை பெற முடியுங்க. நீங்க டிலேவானாலும் பரவாயில்ல, ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய போட்டிகளை நீங்கள் சமாளிக்கணுங்க. உங்களுக்கு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் எதிர்ப்புகள் உருவாகலாம். ஸோ எதிர்ப்புகளை சமாளிக்கிறதுக்கு நீங்க அமைதியாக இருந்தது நல்லது. உங்களுக்கு நாளைக்கு சூப்பராக இருக்கிறது. இன்னைக்கு ஒரு நாள் பொறுமையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு முக்கியமான விஷயங்களை நாளைக்கு செய்து கொள்ளலாம். அப்படி ஏதாவது விஷயங்களை செய்தே ஆகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அல்லது கட்டாயம் இருந்தது அப்படின்னா அதற்கு தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கலாங்க.
அது உங்களுக்கு பலன்களை தரும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எதிர்ப்புகள் நிறைய இருக்குங்க. உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். போட்டிகள் நிறைய இருக்கும். பொறுமையாக இருக்க வேண்டியது இன்னைக்கு அவசியங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.